என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் விநாயக பெருமானுடைய கோவிலுக்கு செல்லும்போது இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் விநாயக பெருமானுக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க. கட்டாயம் நீங்கள் நினைத்தது நிச்சயமாக நிறைவேறும். உங்கள் வேண்டுதலில் இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் சங்கடங்களையும் விநாயக பெருமான் தீர்த்து உங்களுடைய வேண்டுதலையும் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். அதை பற்றின தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். விநாயக பெருமான் என்பவர் முதற் கடவுள். அதனால முதற் கடவுளாகிய விநாயக பெருமானை நம்ம வணங்கி தான் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நம்ம ஆரம்பிப்போம். நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான தடைகளும் சங்கடங்களும் நீங்கணும்னு மனதார வேண்டிட்டு விநாயக பெருமானை நீங்க வணங்கி வந்தாலே உங்க வாழ்க்கையில இருக்கிற சகல விதமான துன்பங்களும் நீங்கி கண்டிப்பாக உங்களுக்கும் எல்லா நன்மைகளையும் நிச்சயம் விநாயக பெருமான் அமைத்து கொடுப்பார். அதனால தான் நம்ம எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தால் கூட விநாயக பெருமானை நம்ம வணங்கிட்டு தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்போ தான் அந்த நிகழ்ச்சிகள் நம்ம ஆரம்பிக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது நல்லபடியாக எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் நமக்கு நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு. சரிங்க, விநாயக பெருமானுக்கு உரிய நாள் அப்படின்னா புதன்கிழமை. அப்போ புதன்கிழமை அன்று இல்லைன்னா உங்களுக்கு மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளில் நீங்கள் விநாயக பெருமானுடைய கோவிலுக்கு செல்லும்போது விநாயக பெருமானுக்கு நீங்கள் தவறாமல் இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். அது என்ன அப்படின்னா விநாயக பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான அருகம்புல் மாலை சாட்சி வழிபாடு செஞ்சு வர நம்மளுடைய கர்ம பாவ வினைகள், தடைகள், துன்பங்கள், தோஷங்கள் எல்லாமே குறைந்து நம்ம வேண்டுதலும் நிச்சயமாக நிறைவேறும். அதுக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் நீங்கள் விநாயக பெருமானுக்கு கோவில்களில் மாலை நேரத்திற்கு அப்புறமா பூஜை நடக்கும். அப்போ நீங்கள் இந்த அருகம்புல் மாலை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா விநாயகர் பெருமானுக்கு அதை சாற்றுவாங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விதமான சங்கடங்களும் நிச்சயமாக நீங்கி நீங்கள் கேட்ட வரம், நீங்கள் கேட்ட வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். அதில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நீங்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Thank you.